வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் வேலூர் அருண் பாலாஜி. இன்று நாம் இந்த பதிவில் காண இருப்பது 12 ராசிகளுக்கான தமிழ் புத்தாண்டு பலன்கள். விசுவா வாசு தமிழ் ஆண்டு சித்திரை 1ஆம் தேதி, அதாவது 14/4/2025 திங்கட்கிழமை பிறக்குது. சுவாதி நட்சத்திரத்தில் துலாம் ராசியில் இந்த ஆண்டு பிறக்கிறது. இந்த துலாம் ராசியில் பிறந்தாவே ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவேன் நான். ஏன்னா பொன் பொருள் இதெல்லாம் நல்லா கொடுக்கக்கூடிய ராசி, இது செல்வாக்குகளை அதிகப்படுத்த ராசி. அதனால் இந்த தமிழ் புத்தாண்டு பொதுவாக நல்ல துலாம் ராசியில் பிறக்கிறதுனால எல்லாருக்குமே பணப்புழக்கம், மகிழ்ச்சி, ஆடம்பரம், சந்தோஷம் எல்லாமே இந்த ஓரளவுக்கு இந்த ஆண்டு தரும்னு நான் ரொம்ப ரொம்ப நம்பலாம். சரி, இந்த பதிவில் இனி வரக்கூடிய காலகட்டத்தில் 12 ராசிகளுக்கான பலன்களை தெரிந்து கொள்ளலாம். சிம்ம ராசி அன்பர்களே, இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு என்னென்ன பலன்கள் நடக்க போகுதுன்றதை பற்றி தான் இப்போ நம்ம பேச போகிறோம். பொதுவாக இந்த சிம்ம ராசி என்பது நெருப்பு ராசின்னு சொல்லுவோம். துரு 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 துருன்னு இருப்பாங்க. எப்பவுமே இவங்களை பார்த்தீங்கன்னா கம்பீரமான தோற்றம் கொண்டவர்கள். அதே மாதிரி கொஞ்சம் அதிகாரத்தோரணை கொண்டவர்கள். அதாவது இந்த ராசி பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகாரம் பண்ணுவாங்க, நிறைய அதிகாரம் பண்ணக்கூடியவர்களாக இருப்பார்கள். நம்ம படங்களில் கூட சினிமாங்களில் பார்த்துருப்போம் இல்லையா, நாட்டாம அப்படின்ற மாதிரி. அந்த மாதிரி ஒரு அந்த அந்த கெத்துன்னு சொல்லுவாங்க, வில் வண்டியில் போகிறது. அந்த காலத்தில் ஒரு ஒரு ட்ரெஸ்ஸு, இந்த விஷயங்கள், அந்த கெத்தெல்லாம் இருக்கும், கம்பீர தோற்றம். இப்போ இந்த காலத்தில் பெரிய பெரிய காரில், ஆடி காரில் அந்த மாதிரி போகிறது. அந்த கௌரவம் குறையக்கூடாதுன்னு பார்க்கவங்க. ஒரு சின்ன கௌரவம் குறைஞ்சிச்சுன்னா கூட இவங்களால் வாழ முடியாது. அந்த மாதிரி இவங்க கௌரவம் ரொம்ப பார்க்கக்கூடியவர்கள். அதே மாதிரி பொதுவாக இவங்க தான் தலைமையில் இருக்கணும்னு நினைப்பாங்க. இப்போ ஒரு உதாரணம், ஒரு லீடராக இருப்பாங்க. இவங்க பார்த்திங்கன்னா அதிகமாக லீடர்ஸ் தான், பொலிட்டிக்கலில் அதிக லீடர்ஸு. சார் பொலிட்டிக்கலே இல்லை சார், ஒரு சின்ன பையன் கூட இருக்கட்டும், கிளாஸில் அவன் தான் லீடராக இருப்பான். இந்த சிம்மராசினுடைய தன்மை அதான். சரி, ஒரு விளையாட்டு போட்டி நடக்கும், அந்த விளையாட்டில் கூட அவன் தான் கேப்டனாக இருப்பான். நீங்கள் சிம்மராசி சிம்ம லக்னத்துக்கெல்லாம் இது பொருந்தும், எடுத்து பாருங்கள் நான் சொல்கிறது. அதே மாதிரி கொஞ்சம் ஈகோவும் பார்ப்பாங்க, கௌரவமும் ஈகோவும் எல்லாம் உண்டு, கொஞ்சம் கர்வமும் ஒன்று இருக்கும். சார் எப்போவுமே வித்தை இருக்குதுன்னா கொஞ்சம் கர்வம் இருக்க தானே செய்யும், தப்பு ஒன்றும் இல்லை. ஆனால் அது அளவுக்கு மீறி போகாமல் பார்த்துக்கணும். இவங்க பார்த்திங்கன்னா அரசாங்க வேலையில் அதிகமாக இருப்பாங்க, கவர்மெண்ட் எம்ப்ளாய். சார் மத்திய அரசாக இருக்கட்டும், மாநில அரசாக இருக்கட்டும், எந்த அரசாக இதுலையோ ஒரு அரசு துறையில் இவங்க இருப்பாங்க. அதேமாதிரி அரசியல்வாதிகள், தலைவர், வட்டம், மாவட்டம் எதையாவது இருக்கட்டும். ஆக மொத்தம் இவங்க பார்த்திங்கன்னா அரசியல்வாதிகள். அதே மாதிரி காவல்துறையில் அதிகமாக இருப்பாங்க, செக்யூரிட்டி, இராணுவம், அதே மாதிரி அம்பாசிடர்ஸ், தூதரகம், இதிலெல்லாம் ரொம்ப இருப்பாங்க. எதில் எடுத்தாலுமே ஒரு ஆஃபீஸர்ஸ் கேட்டகரியில் தான் இருப்பாங்க ரொம்ப அளவில். இப்போ ஒரு மருத்துவராக இருப்பாங்க, அவங்க பார்த்திங்கன்னா அந்த ஹாஸ்பிட்டலுக்கு அவங்க தான் சீஃப். அந்த மாதிரி இதெல்லாம் சிம்மராசியினுடைய குவாலிட்டிஸ். சரி, இந்த சிம்மராசிக்கு இத்தனை நாள் குரு வந்து 10ல் இருந்தார், ஜீவன பாவத்தில் இருக்கார், தொழில் பாவத்தில் இருந்தார். அதனால் ஏதோ அடித்து பிடிச்சி தொழில் ஓடும் கொள்ளும் நல்லாயிருக்கும். சரி சார், இப்போ 11ல் வராரு, அது நல்லதா? கண்டிப்பாக. எங்க தொழில் வச்சு கொடுத்தாரு, இப்போ லாபத்தை தரணும் இல்லையா? இதற்கு முன்னே தொழில் பண்ண சொன்னார், 10ல் இருந்தாலும் தொழில் பண்ணு பண்ணார். இப்போ லாபத்துக்கு வந்திருக்கார் இல்லையா? அப்போ அந்த தொழிலின் மூலமாக லாபத்தை ஈட்டுவார்கள், நல்ல தனலாபத்தை பெறுவார்கள். எந்த ஒரு துறை எடுத்தாலும் சக்ஸஸ் பண்ணுவாங்க, எல்லாமே அனுகூலமாக தான் வரும் சார். அப்போ 8ல் ராகு இருக்குதா சார்? இந்த இடத்துல தான் நம்ம கவனிக்கணும். எல்லாமே லாபத்தை செய்வார்கள், எல்லாமே அவர்கள் முயற்சி வெற்றி பெறும். குருவின் பார்வை 5ஆம் இடத்துக்கு கிடைப்பது, அதனால் புகழ் செல்வாக்கெல்லாம் உயர்ந்து வரும், எல்லாம் ஓகே. ஆனால் அதை நல்ல விதத்தில், வந்த பணத்தை நல்ல விதத்தில் முதலீடு செய்வதோ, இடமாக வாங்குவதோ, நகையாக வாங்குவதோ, இல்லை யாருக்காவது கொடுத்தா கூட அதை செக்யூரிட்டியோடு கொடுப்பதோ, அந்த மாதிரி இருந்தால் குருவின் லாபம் பயனுள்ளதாக இருக்கும். 8ல் இருக்கிற ராகு கொஞ்சம் மனமாறி தப்பாக பண்ணிட்டீங்கன்னா தேவையில்லாத விரயம், இருக்கிற பொருளே திருப்பி திருப்பி வாங்க வைக்கும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு என்னால் சொல்ல முடியும். இப்போ ஒரு பெருத்த லாபம் வருது சார், கார் வாங்கட்டுமா நகை வாங்கட்டுமா? நகை வாங்கிக்கிங்க சார். காரு இருக்கா? இருக்குது, போதும் சார், அப்போ அதையே வச்சுங்க. இங்கே தான் நம்ம சிந்திக்கணும். குருவின் லாபம் பயனுள்ளதாக இருக்கும். சனியின் விரயம், அதாவது சனியின் 8ல் இருப்பது விரயம், அது விரயம், அலைச்சல், பிரச்சனை, தகராறு, தொழிலில் ஏதாவது விரோதம். அப்போது இந்த 8ல் இருக்கிற சனியால் கெடுபலன்கள் உண்டு. 11ல் இருக்கிற குருவால் லாபங்களை பெறுவார்கள். அப்போ நல்ல லாபமாக திசை திருப்பி விட்டுருங்க.
லாபத்தை பெறுங்க, நஷ்டத்தை குறைங்க. அப்போ நஷ்டம் வராதா சார்? வருங்க. இப்போ ஒரு 100 ரூபா சம்பாதிக்கிறீங்க, 2 ரூபா நஷ்டமாச்சு, 98 ரூபா லாபம்னா சந்தோஷம் தானே சார். 98 ரூபா விரயம் பண்ணிட்டேன், 2 ரூபா தான் லாபம்னா அது நஷ்டம்தான். அதுதான் இந்த 98 ரூபா லாபன்றது குரு, 98 ரூபா சனின்றது விரயம் அந்த சனி. அப்போ நம்ம பார்த்து நிதானித்து அவசரப்படாமல் செய்யக்கூடியது. நான் ஒவ்வொரு ராசி பலன் சொல்லும் போதும் ஒன்று சொல்லுவேன், உங்கள் கையில் தான் சில விஷயங்கள் இருக்குது. நம்ம என்னதான் கிரகங்கள் செஞ்சாலும் கூட ஆசையை கொஞ்சம் அளவோடு வைங்க. ஏன்னா நான் இந்த 37 வருஷமாக இந்த துறையில் பார்த்துட்டேன். ஒரு மனிதனை எப்படி கெடுக்குது கிரகம்னா ஆசையை கொடுக்குது. முதல்ல ஆசையை தூண்டுது, அது பேராசையாக மாறுது. பேராசையை தான் கடங்காரனாக்குது. கடங்காரனை தான் அவஸ்தைப்படுறான். அப்புறம் மரணத்துக்கு ஒப்பான விஷயத்துக்கு போகிறோம். அந்த ஆசையை அளவோடு வச்சு நல்ல விஷயமாக மாற்றுங்க. இப்போது ஒரு உதாரணத்துக்கு உங்கள் பையனை காலேஜ் சேர்க்குறீங்க. காலேஜுக்கு ஒரு மிடிலாக இருக்கிற காலேஜும் இருக்கும், கொஞ்சம் ரொம்ப ஒஸ்தியான காலேஜும் இருக்கும். சார் இப்போ நான் மிடில் காலேஜில் சேர்க்கட்டுமா ஒஸ்தி காலேஜ்னால் முதல்ல அவர் ஜாதகம் பார்த்துங்க. அவர் ஜாதகம் சொந்த ஜாதகம் நல்லா இருக்கா என்னன்னு பாருங்கள். அவர் எங்கே இருந்தாலும் படிப்பாருங்க, உண்டுங்க, கல்வி உண்டுன்னா பயம் கிடையாது. அப்போ மிடில் காலேஜில் போடுங்க. சார் நான் கடன் உடனாவது வாங்கி அதில் போடுவேன் சார்னா அப்போ அது விரயம் தானே. உங்கள் சக்திக்கு மீறி செய்கிறீங்கன்னா அது விரயம். அந்த இடத்துல சனி வந்துடுவார். உங்கள் சக்தியோடு நல்ல விதமாக இயக்குறீங்கன்னா அந்த இடத்துல குரு லாபத்தை தருவார். இவ்வளோதான் சின்ன வித்தியாசம். ஏன் நான் இவ்வளோ நேரம் இதை பற்றி பேசுகிறேன்னா, உங்கள் ராசியிலே கேது இருக்குது, சிம்மராசிக்கு. இந்த கேது வந்து என்ன பண்ணும், திடீர்னு ஒரு கிறுக்கத்தனமாக நம்ம செஞ்சுருவோம். நல்லா பிளான் போட்டு வச்சுருப்போம், இதெல்லாம் பண்ணக்கூடாது, இதெல்லாம் பண்ணணும், இப்படி செய்யணும், யாருனா வந்தால் இப்படி நடந்துக்கணும், எல்லாம் இருக்கும். கடைசியில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ டோட்டலாக மாறி இருக்கும். நீங்கள் ஒன்று நினச்சிருப்பீங்க, அங்கே ஒன்று நடந்திருக்கும். அதை தான் சொன்னேன், அந்த நினைப்பு என்பது குருவினுடைய லாபத்தை எடுக்க போகிறீங்களா, சனியினுடைய நஷ்டத்தை எடுக்க போகிறீங்களா, இங்கே தான் நம்ம யோசிக்கணும். அப்போ அந்த கேது என்பது என்ன அர்த்தம்? குழப்பத்தை தரும். அது ஜென்மத்திலே இருக்குது, அது வந்து ஜென்ம கேது. அப்போது குழப்பத்தை தரும்போது உஷாராக இருந்தீங்கன்னா அந்த செலவு குறையும். சரிங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா 7 ராகு இருக்குது, ராசிக்கு 7. கணவன் மனைவிக்குள்ள அடிக்கடி சண்டை வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு சார் நல்லா பேசிக்கிட்டே இருந்தோம் சார், திடீர்னு பார்த்தா ஏதோ ஒரு பேச்சு வரும்போது அப்படியே சண்டையாக மாறி போச்சு. ஒரு 4 நாளாக பேசலை சார், அது பரவாயில்ல, 4 நாளாக சேர்த்துக்கலாம். ரொம்ப சண்டையாகிடுச்சு, அம்மா வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க, அது ஆபத்து. அப்போ இந்த கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயம் இதே தான் பார்ட்னர்ஸ்க்கும். சார் என் நண்பர் எப்பவுமே கோச்சிக்க மாட்டார் சார், பார்ட்னர் கூட இல்லை நண்பர்னே கூட எடுத்துக்கலாம். ஆனால் திடீர்னு பாருங்கள், நான் ஒரு சின்ன விஷயந்தான் சொன்னால் அதுக்குள்ளே அவர் கோவம் வந்துடுச்சு சார். நான் ஒன்றுமே சொல்ல சார், சாதாரணமாக தான் பேசிக்கிட்டே இருந்தேன். இதெல்லாம் இந்த ராகுனுடைய சிம்டம்ஸு.
அப்போது நிதானமாக பேசணும். நான் திருப்பி திருப்பி எங்கே வரேன் பாருங்கள். நிதானமாக பேசு, நிதானமாக செயல்படு, அவசரப்படாத, ஒரு நாள் ஆற போட்டு செய்யி, உடனே செய்யாத. அப்போ இந்த ராகுவால் சரி சார் திருமணத்துக்கு எதனா நடக்குமா சார்? இந்த இல்லை, நடக்காது, கட்டாயிடும். சார் போன வாரம் கூட போய் பொண்ணை பார்த்துட்டு வந்தேன், அதே மாதிரி ஒரு எங்கள் பெண்ணை வந்து பார்த்துட்டு போனாங்க, முடிகிற மாதிரி இருக்குது, உஷாராக இருங்க. ஏழை ராகு வந்தால் கட் பண்ணும், திருமண வாழ்க்கையை கட் பண்ணும். சார் அதையும் மீறி நடக்குது, நடக்கும். ஏன்னா உங்கள் சொந்த ஜாதகம், உங்கள் சொந்த ஜாதகத்தில் அதுக்கு ஒரு சில விதிவிலக்கு நிறைய சொல்கிறோம். ஏழாம் அதிபதி தசை, ஏழில் நின்றவன் தசை, அதேமாதிரி களத்திரக்காரன் தசை, இந்த இடம்லாம் வந்து தசையோட தொடர்பு, கோச்சார தொடர்புன்னு சொல்லுவோம். இந்த மாதிரி வரும்போது தான் திருமணம் செய்யும். அப்போ இந்த வாட்டி உங்கள் சொந்த ஜாதகத்தில் வந்துக்குதுன்னா செய்யும் தான். சரி, சொந்த ஜாதகத்தில் வந்துச்சு சார், செஞ்சிட்டேன். இருந்தாலும் இந்த 1.5 வருஷத்துக்கு புது மனைவியோ புது கணவன் இடத்துல பக்குவமாக தான் இருக்கணும். அப்போது ஜோதிட விதிப்படி உங்கள் சொந்த ஜாதகப்படி கல்யாணம் பண்ணிடுச்சு. ஆனால் கோச்சாரப்படி அடிக்கடிக்கு மனஸ்தாபம் வரும், ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் இருக்கும். அப்போ எல்லாத்தையும் அவங்ககிட்ட உண்மையை சொல்லிடக்கூடாது. அது மனைவியாக இருக்கட்டும் கணவனாக இருக்கட்டும். ஏன்னா அவங்க எந்த மூடில் இருப்பாங்கன்னு தெரியாது இல்லையா, எந்த தன்மையில் இருப்பாங்கன்னு தெரியாது. ஏன்னா அதுக்கு ஒரு காரணமும் இருக்குது. ஏழாம் அதிபதி யார்? சனி. 8ல் போகிறார், ராசிக்கு 8ல் போகிறார். அப்போ மனைவியோ அல்லது கணவனோ வரக்கூடியவர்கள் இடத்துல உஷாராக இருங்க. திருமணத்தை முடிஞ்ச வரை தள்ளி போடுங்க 1.5 வருஷம். இல்லை சார் எங்கள் சொந்த ஜாதகப்படி ஆகுது, அப்போ கணவன் மனைவி பக்குவமாக இருக்கும், உஷாராக இருங்க. ஆக இந்த சிம்மராசிக்கு குருவால் நன்மைகளும் சனியால் கெடுபலனும் ராகுவால் மிதமான பலனும் கேதுவால் குழப்பங்கள் தரக்கூடிய பலனும் இருப்பதனால் இந்த ஆண்டு ரொம்ப பொறுமையாக கையாண்டால் எந்த ஆபத்து இருக்காது. குரு உங்களை காப்பாற்றி கையே அழகாக எடுத்துகிட்டு போகிறார் பாருங்கள். அதனால் பயமில்லாமல் ட்ராவல் பண்ணலாம். இறை வழிபாடு பண்ணுங்க. சனிக்கான பிரீத்தி ஆஞ்சநேயருடைய வழிபாடு பண்ணுங்க. முன்னோர்களுக்கு வழிபாடு பண்ணுங்க. தர்ப்பணம்லாம் கொடுங்க. அதே மாதிரி சிராத்தத்தை விடாதீங்க. அதே மாதிரி வஸ்திர தானம் பண்ணுங்கள். செருப்பு கொடை இதெல்லாம் தானம் பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்ச உதவி. சார் எனக்கு பண வசதி கிடையாது சார், நான் என்ன பண்ணலாம்? சரீர கஷ்டம். இப்போ ஒருத்தர் கல்யாணம் பண்ணுறான்றாங்க, சார் கொஞ்சம் நீங்கள் கிட்டேருந்து செய்வீங்களா சார்? நான் கிட்ட போய் செஞ்சு கொடுங்க அவங்களுக்கு. உடல் சரீர கஷ்டம் பண்ணுங்கள். எதை செஞ்சால் என்ன, தர்மம் தாங்க, தானம் தாங்க. இந்த மாதிரி இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயம் நான் அடிக்கடி ஒன்று சொல்லுவேன். 8இல் ராகு இருந்தால், 8இல் கேது இருந்தால், 8இல் சனி இருந்தால் இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் பிளட் டொனேஷன் பண்ணுங்க, ரத்த தானம் பண்ணுங்க. ஏன்னா ரத்தத்தை சிந்திருங்க, விபத்து வராமல் இருக்கும். விபத்து வந்தாலும் ஒன்றும் பெருசாக இருக்காது.
ஒரு 8ல் ராகு இருந்தால் கூட சரி, அவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் பிளட்டு டொனேஷன் பண்ணுறது நல்லது. 8ல் கேது, 8ல் ராகு, எந்த கிரகம் 8ல் இருக்குதோ அதுக்கான நம்ம ரத்தத்தை சிந்திடணும். அப்போ பயம் இல்லாமல் இருக்கும், அந்த ஆபத்துக்கள் இருக்காது. விபத்து, காயம், அடி, அறுவை சிகிச்சைகள் இல்லாமல் இருக்கும்.